Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி Lahori cuisine Lahori chole masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நான் நல்லா பொடியாக நறுக்கி அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போது சன்னா வந்து நான் வந்து ஓவர் நைட் ஊற போட்டு அதை வந்து நான் நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் உப்பு போட்டு. இப்போது மல்லித்தூள், மிளகாத்தூள், பெப்பர் பவுடரு, கொஞ்சம் கரம் மசாலா, ஜீரக பவுடரு, கொஞ்சம் காஷ்மீரி தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் க நறுக்கின கொத்தமல்லி. தண்ணி வந்து வேக வச்ச ப இதை தால் வேக வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் கொண்டக்கடலை வந்து நான் எடுத்து மிக்சியில் போட்டு இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், ஒரு பே லீஃப் போட்டுக்கலாம். அப்புறமா பட்டை லவங்கம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பெரிய வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். அதே சமயம் தீய விடாமல் பார்த்துக்கணும். இப்போது இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பர் பவுடரு, கொஞ்சம் ஜீரக ப பொடி, கொஞ்சம் காஷ்மீரி தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதை இதை வந்து நம்ம போட்டு இதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம வந்து இந்த ப மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா அரைச்சி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் நான் வந்து தண்ணி ஊற்றி நான் நல்லா கொதி எடுத்துக்கிறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போது இதுக்கு தேவையான உப்பும் நான் சேர்த்து இதோட சேர்த்து கொதி விட்டுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிஞ்சு வரணும். இப்போது நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நல்லா ஸ்பூனில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு இதோட சேர்த்து நல்லா கொதிய விட்டுடலாம். இது நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது வேக வச்சுருக்கிற சன்னா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம்.
அந்த பச்சை வாசனை போன மசாலாவோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். தட்டு போட்டு மூடி வச்சு நான் நல்லா இதை வதக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த மசாலாவோடு இது சேர்த்து நல்லா வத வதங்கும் போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல ஸ்பைஸ், நல்ல ஒரு அரோமா கொடுக்கும். இப்போ நான் அந்த பருப்புலாம் வேக வச்சுருக்க தண்ணி இருக்கு இல்லையா, சன்னா வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியும் சேர்த்து இதோட இது பண்ணி கொதி விட போகிறேன். நம்ம ப கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சன்னா எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த சன்னா பேஸ்ட்டையும் நான் இதில் கலந்து நல்லா கொதிய விட்டுக்க போகிறேன். வேக வச்ச சன்னாவை தான் எடுத்து நான் அரைச்சிருக்கிறேன் கொஞ்சமாக. அந்த இதையும் நான் அந்த அந்த பேஸ்ட்டையும் நம்ம போட்டு இதோட கலந்து நல்லா கொதிய விட்டுக்கலாம். தண்ணி இந்த இது வந்து கலந்ததுக்கப்புறம் தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிய விட்டுக்குவோம். இது நல்லா கொதிஞ்சு வர வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கொதிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதி வந்திருக்கு. நம்ம இந்த சமயத்தில் நம்மளுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம் இல்லையா, அது நம்ம வந்து கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருந்தால் நம்ம கஸ்தூரி மேத்தியும் போட்டு நல்லா நல்லா வாசனையாக இருக்கும். அதை நம்ம கையில் நல்லா மசிச்சு போட்டு விட்டோம்னா நல்லா வாசனை இருக்கும். நம்ம விருப்பம்தான், நம்ம கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம், கஸ்தூரி மேத்தியும் போட்டுக்கலாம். இது போட்டதும் நான் ஒரு கொதி விட்டு இறக்கிடுறேன். இதை வந்து சப்பாத்திக்கு ரோட்டிக்கெல்லாம் வந்து ஏற்ற ரொம்ப நல்ல சைட் டிஷ் இது. லஹோரி வந்து லஹோரி குஷைனில் வந்து இது நம்ம நல்ல ஒரு ஃபேமஸான டிஷ்ஷு. ஸோ இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து தக்காளியே போடாத டிஷ் இது. இது நான் இன்றைக்கி சப்பாத்தி பண்ணியிருக்கேன், சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
அவ்வளோதாங்க ரெசிபி, அவ்வளோதான். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.